RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நினைத்ததை நடத்தி காட்டும் ஆற்றல் பெற்ற மேஷராசிக்காரர்களே, எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அதில் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமே உங்களின் குறிக்கோளாக இருக்கும். அதற்குரிய எல்லா வகையான செயல்களிலும் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். காரணம், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் செயல் வேகம் மிகுந்தவர் என்பதால் அவருடைய ஆற்றல் உங்கள் செயல்களில் கண்டிப்பாக பிரகாசிக்கும். உங்கள் ராசிநாதன் அக்னிக்காரகன் என்பதால் எந்த ஒரு காரியத்திலும் துணிச்சலாக இறங்குவீர்கள். பக்கத்துணை இல்லாமல் நீங்களே எந்த ஒன்றையும், அதாவது எதையும் சாதிக்க நினைப்பீர்கள். அதற்குரிய வேகமும் ஆற்றலும் உங்களிடம் கண்டிப்பாக இருக்கும். வெளித்தோற்றத்துக்கு நீங்கள் கரடு முரடானவர் போல் தோன்றினாலும் உங்களை நெருங்கி வருபவர்களுக்கு உதவி செய்வதே உங்களின் நோக்கமாக இருக்கும். நினைத்ததை எண்ணுவதை செயலாக்க தூண்டும் கிரகம் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் என்பதால் எதையும் எதிர்பார்த்து காலம் வரட்டும் என்று காத்திருக்க மாட்டீர்கள். நினைத்ததை உடனே சாதித்து விட வேண்டும் என்று செயல்படவும் ஆரம்பித்து விடுவீர்கள். உங்கள் செயலுக்கு யார் எதிரில் வந்தாலும் அவரை எப்படி வீழ்த்துவது என்பதை நீங்கள் நன்றாகவே தெரிந்து வைத்திருப்பீர்கள். எதிரிகளை அழிக்கும் பேராற்றல் பெற்றவர்கள் இந்த மேஷம் ராசிக்காரர்கள் மட்டுமே. மனம் இலகி போனால் போகட்டும் பாவம் என்று நீங்கள் நினைத்து அமைதியானால் மட்டுமே எதிரிகளின் தலை தப்பும். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவர்கள் இந்த மேஷம் ராசிக்காரர்கள். மனித உடம்பின் தலைக்கும் முகத்திற்கும் மேஷமே காரகமாகிறது என்பதால் உங்களுக்கு சுய அறிவும் சொந்த மூளையும் முகத்தை கவர்ச்சியாக வைத்துக் கொள்ளும் திறமையும் அதிகமாக இருக்கும். உங்களால் புதிய புதிய சிந்தனைகளை வளர்த்து கொள்ள முடியும். அதன் மூலம் புதியனவற்றை உங்களால் தோற்றுவிக்கவும் முடியும் என்றாலும் சில நேரத்தில் ஆத்திரத்தாலும் படபடப்பாலும் உணர்ச்சி வேகத்தாலும் உங்கள் முயற்சிக்குரிய வெற்றிகளை உங்களால் எட்ட முடியாமல் போய்விடும். ஆகவே எந்த ஒரு முயற்சியிலும் திட்டமிட்டு ஈடுபட்டால் மட்டுமே உங்களால் வெற்றியை பெற முடியும். எல்லோருக்கும் ஆதரவு காட்டி முன்னேற்றி விட வேண்டும் என்று நினைக்கும் உங்களை சிலரால் புரிந்து கொள்ள முடியாது. உங்களை ஒருவர் நம்பிவிட்டால் உங்களை கொண்டே எல்லா காரியங்களையும் வெற்றி கொள்ள முடியும். உங்களுக்கு முன்கோபம் அதிகம் என்பதால் பின்விளைவுகள் பற்றியெல்லாம் கவலைப்படாமல் எப்படிப்பட்டவரையும் எதிர்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். இதனால் உங்களுக்கு நட்பு வட்டம் குறுகியதாகவே இருக்கும். உங்களுக்கு வாழ்வில் ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும் கண்டிப்பாக. அதை அடைவதற்கான வாய்ப்பையும் நீங்கள் இயல்பாகவே பெற்றிருப்பீர்கள்.
நீங்கள் ஈடுபடும் காரியத்தில் உடனே வெற்றியை பார்த்துவிட வேண்டும் என்று நினைப்பீர்கள். அதில் வெற்றியை அடைய முடியாத நிலையில் அதை அப்படியே விட்டுவிட்டு வேறு முயற்சியில் ஈடுபட ஆரம்பிப்பீர்கள். இதற்கு காரணம் உங்களிடம் உள்ள அவசாரத்தன்மையே ஆகும். எந்த ஒரு செயலையும் யோசித்து நிதானித்து செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயமாக உங்களால் அதில் வெற்றியை கண்டிப்பாக பெற முடியும். பொதுவாக மேஷம் ராசிக்காரர்கள் குழந்தை செல்வத்திற்கு குறைவில்லாதவர்கள் என்றாலும் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி உண்டாகிவிடும் கண்டிப்பாக. எந்த ஒன்றையும் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் பெற்ற உங்களுக்கு உங்கள் தகுதியின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை விட உங்கள் திறமையின் மூலம் கிடைக்கும் வருமானமே அதிகமாக இருக்கும். ஒரு துறையில் தகுதி கொண்டு ஒருவர் சாதிக்கும் சாதனையை விட அது பற்றி தெரிந்து கொண்டு நீங்கள் சாதிப்பது நூறு மடங்காக கண்டிப்பாக இருக்கும். இவையெல்லாம் மேசராசியில் பிறந்த உங்களின் பொது பலன்கள். மேசராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகமும் வேறுபட்டிருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் அமைந்திருப்பது போல் அடுத்தவர் ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்திருப்பது கிடையாது. ஒருவருக்கு நட்பாக, ஆட்சியாக, உச்சமாக அமைந்திருக்கும் கிரகங்கள் அடுத்தவருக்கு நீச்சமாகவும் பகையாகவும் அமைந்திருக்கலாம். அதனால் பலன்களும் மாறுபடலாம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் கிரகங்கள் மாறும், தசாபுத்தி மாறும், அதனால் பலன்களும் மாறும் என்றாலும் இந்த குரு பெயர்ச்சி, அதாவது இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதற்கடுத்து குரு பகவான் அமரும் இடம், சனி பகவான் அமரும் இடம், ராகு கேது பகவான் அமரும் இடம், இந்த இடங்களை, அதாவது அவர் பார்க்கும் இடங்களை வைத்து பலன்களில் மாறுதல் கண்டிப்பாக உண்டாகும். குரு பகவானால், சனி பகவானால், ராகு கேது பகவானால் நமக்கு உண்டாகிவிடக்கூடிய பொது பலன்களையும் தெரிந்து கொள்வதில் ஆர்வம் கண்டிப்பாக காட்டுகிறோம். கடந்த ஒரு வருடமாக மேஷம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்களை நிறையவே சங்கடத்துக்கு ஆளாக்கி வந்த குரு பகவான் இப்போது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பம் ராசியில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கப் போகிறார். கடந்த வருடத்தில் உங்கள் ராசிக்காரர்களில் பலர் சிரமத்துக்கு மேல் சிரமம் அனுபவித்தார்கள். செயல்பட முடியாத அளவிற்கு பண நெருக்கடிக்கு ஆளானார்கள். ஒரு சிலருக்கு தொழிலில் நஷ்டம், உத்தியோகத்தில் பிரச்சனை, ஏன் வாழ்கிறோம் என்று நினைக்கும் அளவிற்கு போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பீர்கள். அதற்கு காரணம் உங்கள் ராசிக்கு பத்தில் அமர்ந்த குரு பகவான். அதாவது பத்திலே குருவத்தால் தரித்திரம் அதிகமாகி பிச்சை எடுக்கும் நிலைக்கு ஆளாக வேண்டியிருக்கும்.
நீங்கள் பிச்சை எடுக்காமல் போனாலும் நண்பர்களிடம் உதவி பெற்று அலுவலகத்தில் கடன் பெற்று எப்படியோ காலத்தை ஓட்டி வந்திருப்பீர்கள். நெருக்கடிகளையும் அவமானத்தையும் சந்தித்து கண்டிப்பாக மனமுடைந்திருப்பீர்கள். நஷ்டம் என்றால் லாபம், துன்பம் என்றால் இன்பம் உண்டென்பது போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடிவு காலம் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கிடைக்கப் போகிறது. பதினொன்றுக்கு வரும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை பல விதத்திலும் முன்னேற்ற இருக்கிறார். உங்கள் மனதில் சந்தோஷத்தை உண்டாக்க இருக்கிறார். நீங்கள் சொல்வதை நம்பவே முடியவில்லையே, நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும், எப்படி திடீர் முன்னேற்றம் வந்துவிடும் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. வாழ்க்கையில் நன்மை உண்டாவதற்கும் கெடுதல் உண்டாவதற்கும் ஒரே ஒரு சம்பவம் போதும். ஒரு நிமிடத்தில் நாம் செய்ய போகும் செயல் போதும். இத்தகைய நிலையை கிரகங்களே நமக்கு உண்டாக்குகிறது. நல்ல நேரம் ஆரம்பமாகும் போது அதற்குரிய வழி நமக்கு கண்டிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். அதற்குரிய மனிதர்கள் நமக்கு பக்க பலமாக கண்டிப்பாக வருவார்கள். சரி, பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் குரு பகவான் என்னதான் செய்வார் என்று கேட்கிறீர்களா? பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். பணம், பொன், பொருளால் லாபம் காணும் இடம். மூத்த சகோதர சகோதரிகளால் பலன் கிடைக்கக்கூடிய இடம். இளையதாரத்தால் மகிழ்வு காணக்கூடிய இடம். மேலை நாடு பயணத்தையும் வாகன யோகத்தையும் வழங்கும் இடம் இந்த பதினொன்றாம் இடம். கோச்சாரத்துக்கு பதினொன்றா பதினொன்றாம் இடத்துக்கு வரும் குரு பகவானால் உங்கள் உடல் கண்டிப்பாக நலம் பெறும். மனநிலை மகிழ்ச்சியில் திளைக்கும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடியே நடந்து அதனால் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு உங்கள் சொல்வாக்கிற்கு மதிப்புகள் கண்டிப்பாக கூடும். புதிய சொத்துகள் வாங்கும் யோகமும் சிலருக்கு உண்டாகும். மன வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டவர்களுக்கு புதிய துணை கண்டிப்பாக அமையும். நீண்ட நாள் எண்ணங்கள் பூர்த்தியாகி ஆலய தரிசனம் மேற்கொண்டு வரும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். காரணம், பதினொன்றில் அமரும் குரு பகவான். இதற்கடுத்து பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து அந்த வீட்டை வளமாக்கும் குரு பகவான் அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியின் மூன்று ஐந்து ஏழாம் இடங்களை பார்வையிட இருக்கிறார்.
அந்த இடங்களும் சிறப்படைய போகிறது. முதலில் தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாகிய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களின் துணிச்சல் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏதோ ஒன்றை நினைத்து அவமானத்துடன் நடமாடி வந்த நிலை மாறி தைரியத்துடன் நடைபோட ஆரம்பிப்பீர்கள். உங்கள் செயலுக்கு சகோதர சகோதரிகளின் ஆதரவும் கிடைக்கும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். யோகமும் போகமுமாக வாழ்க்கை இன்பத்தில் மூழ்கும் இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு. உடன் வேலை செய்பவர்களுடன் இருந்த பிணக்குகள் கண்டிப்பாக நீங்கும். உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொண்டு உங்களை வாழ்த்தக்கூடிய நிலை உருவாகும். காதில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அகன்றுவிடும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் திருமணம் நடந்தும் குழந்தை இல்லையே என்று ஏங்கி வந்தவர்களின் கவலை கண்டிப்பாக தீரும். வீட்டில் குவா குவா சத்தம் கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கேட்கும். பிள்ளைகள் சொல்படி நடந்து கொள்ள மறுக்கிறார்களே என்று கவலைப்பட்டு வந்தவர்கள் பிள்ளைகளால் பெருமையை அடைவீர்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்குரிய வழி அமைத்து அதனால் நீங்கள் நிம்மதி அடையலாம். இறை வழிபாட்டில் உங்கள் மனமானது செல்லும். எழுத்து பிரசங்கம் என்று ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களின் புத்தி கூர்மை பளிச்சிடும். சிந்தனை ஆற்றல் வெளிப்படும். ஜோதிடம் வாக்கு என்று உங்கள் அறிவு உங்களையும் உங்களிடம் வருபவர்களையும் உயர்த்தும். அடுத்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதனால் திருமண வயது வந்தும் மணமாலை சூடிக்கொள்ள முடியவில்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு மணமாலை சூடும் யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமண வாழ்க்கை நிம்மதியாக இல்லையே, இல்லற சுகம் கிடைக்கவில்லையே என்று ஏங்கிய அவர்களின் துயரம் கண்டிப்பாக தீரும். அழகுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் சுற்றுலா சென்று வரும் சூழலும் உங்களுக்கு உண்டாகும். கிடைக்காத சுகம் கிடைத்து எல்லா வகையிலும் இன்பத்தை காணும் நிலை உண்டாகும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு. இவை யாவும் குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் பொது பலன்கள். சனி பகவானின் பார்வையால் உங்களுக்கு உண்டாக போகும் பொது பலன்கள். ராகு கேது பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் மாற்றங்கள். பதினொன்றுக்கு வரும் குரு பகவான் அவர் அமரும் இடத்தையும் பார்க்கும் இடங்களையும் வளமாக்குவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை வளமாகப் போகிறது. நன்மைக்கு மேல் நன்மையாக நீங்கள் நினைத்ததெல்லாம் இனி நடக்கப் போகிறது. இதற்கு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது ஆலங்குடியில் குடிகொண்டுள்ள ஆபத் சகாயேஸ்வரரை உங்கள் நட்சத்திர நாளன்று சென்று தரிசித்து அர்ச்சனை செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.